மாடம்பாக்கம் ட்ரீலீவ்ஸ் பள்ளி சார்பில் நடைபெற்ற மினி மாரத்தான் போட்டி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்பு. தாம்பரம் அடுத்த மாடம்பாக்கத்தில் உள்ள ட்ரீலீவ்ஸ் குளோபல் பள்ளி சார்பில் தேசிய விளையாட்டு தினத்தை முன்னிட்டு மினி மாரத்தான் போட்டி ட்ரீலீவ்ஸ் பள்ளி நிறுவனர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. மாணவர்களிடையே விளையாட்டு ஆர்வத்தை ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டியினை உலக ட்ரையல்தான் லெவல் ஒன் பயிற்சியாளர் வினோலி ராமலிங்கம் கொடியசைத்து மாரத்தானை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பச்சை நிற டி ஷர்ட் அணிந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மாரத்தான் போட்டியில் கலந்து கொண்டனர். மாணவர்களுக்கு ஈடாக ஆசிரியர்கள், மாணவர்கள் பெற்றோர்களுடன் இணைந்து மாரத்தான் ஓட்டத்தில் பங்கேற்றனர். இந்த மாரத்தான் மாடம்பாக்கம் ட்ரீலீவ்ஸ் குளோபல் பள்ளியில் தொடங்கி மாடம்பாக்கம் கோழிப்பண்ணை வரை சென்று ட்ரீலீவ்ஸ் குளோபல் பள்ளி வரை சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் நடைபெற்றது. இதில் முதல் பத்து இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளை பாராட்ட பெற்றார்கள். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். vedhaasnewstimes செய்திகளுக்காக செய்தியாளர் பிரபு.
உள்ள
Don't leave me.
உள்ள ரத்தினா.
Rohan.
Students, before you leave, inform your teachers.
சரி சரி சரி, ஒரே டஸ்ட் ஆயிடுச்சு sir. One second, one second, one second, stay next.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.